ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். சூரியன் எங்கமைந்தால் சிறப்பு என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிக்குள்ளே ஒன்பது கோள்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அடைபட்டு கிடக்கின்றது என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒரு ராசியில் இரண்டேகால் நட்சத்திரம் என்ற வகையிலே பன்னிரண்டு ராசிகளிலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதம் என்று நூற்றி எட்டு பாதங்களாக பிரிந்து கிடைக்கிறது பன்னிரண்டு ராசிகளில். சூரியனுடைய நட்சத்திரங்கள் எவை எவை என்று பார்த்தோமேயானால் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். மேஷ ராசியில் கார்த்திகை முதல் பாதமும் ரிஷப ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதமும் அமைந்திருக்கிறது. சூரியனுடைய சிம்ம ராசியிலே உத்திரம் முதல் பாதமும் கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம் அமைந்திருக்கிறது. தனுசு ராசியிலே உத்திராடம் முதல் பாதமும் மகர ராசியிலே உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அமைந்திருக்கிறது. ஆக இந்த முதல் பாதங்கள் மூன்றுமே, கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஒரு நெருப்பு ராசி, மேஷம் ஒரு நெருப்பு ராசி அங்கே அமைந்திருக்கிறது. அது செவ்வாயின் வீடு, சூரியனுடைய நட்பு கிரகம். அடுத்தது சிம்மம் தன்னுடைய சொந்த வீடான சிம் சூரியனின் சொந்த வீடான சிம்மத்தில் சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அமைந்திருக்கிறது. அடுத்து சூரியனுடைய நட்பு கிரகமான குரு வியாழ பகவானுடைய ராசியான தனுசுவிலே உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் முதல் பாதம் அமைந்திருக்கிறது. இந்த மூன்றுமே நெருப்பு ராசிகள். சூரியன் ஒரு நெருப்புக்கோள். பொது பலனாக இந்த மூன்று ராசிகளிலே சூரியன் ஒரு நெருப்பு ராசியில் அமை அமைந்திருக்கும் பொழுது நற்பலன்களையே வழங்குவார் என்று ஒரு பொது பலன் என்னுடைய பதிவுகளிலே என்னுடைய பதிவுகளை பார்த்தவர்களுக்கு நான் விளக்கியுள்ளது புரியும். அடுத்து ஆதிபத்தியம் ரீதியாக சாதகாலங்கார நூலிலே உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லப்படுகிற மூன்று ஆறு பத்து பதினொன்று, லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், பத்தாம் இடம், மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த நான்கு ஸ்தானங்களில் சூரியன் அமர்ந்தால், சூரியன் என்று அல்ல அசுப கிரகங்கள் யார் அமர்ந்தாலும் இந்த உபஜயஸ்தானங்களில் நற்பலன்களையே வழங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே லக்னம், லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த ஐந்து இடங்களில் சூரியன் அமைந்தால் சிறப்பான பலன்களை தருவார் என்று தன்னுடைய பாடலிலே வலியுறுத்தியிருக்கிறார்.
புலிப்பாணி முன்னூறு என்ற அவருடைய ஜோதிட நூலிலே நாற்பதாவது பாடலிலே இதை குறிப்பிட்டிருக்கிறார். பாரப்பா மூன்று ஆறு பத்தொன்று பகருகின்ற பன்னொன்றில் வெய்யொன்னிற்கில் சீரப்பா சீலனுட மனையில்தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்திருக்கும் வாரப்பா வாகனமும் ஞானம் புத்தி வளமான புத்திரர்கள் அரசர் நேசம் கூரப்பா புரிவனடா சத்துருங்கன் கொற்றவனே மூர்கன் என்று கூறுவீரே என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். சூரியன் லக்னம், லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த ஐந்து வீடுகளிலே நின்றால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடையவர்கள் ஒழுக்க சீலர்களாகவும் வாகனங்கள் உடையவர்களாகவும் ஆரோக்கியமான குழந்தைகளை உடையவர்களாகவும் அமைச்சர்களுடைய நட்பை பெற்றவர்களாகவும் இவர்கள் வசிக்கின்ற மனையிலே தெய்வங்கள் இவர்களை காக்கும் என்றும் எதிரிகளை வேறறுப்பவர்களாக இருப்பார்கள் என்றும் இருந்தாலும் மூர்கனாக இருப்பார்கள் என்றும் குறிப்பிடுகிறார். ஞானவானாக புத்திமானாக இருப்பார்கள் என்று சொல்வதன் மூலம் இவர்கள் புத்தி சாதுரியம் உடையவர்கள் என்று நமக்கு புலப்படுகிறது. அடுத்தது மூர்கன் என்று இவர் சொல்வதால் உடல் ரீதியாகவும் இவர்கள் பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள் என்று இந்த சூரியனாகப்பட்டவர் உடலிற்கும் உள்ளத்திற்கும் உறுதியளிப்பவராக இருக்கிறார் என்று நமக்கு புலப்படுகிறது. ஆன்மீக ஒளி அன்பர்களே, என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.